வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். நேற்று திருச்சியில விடுதலை சிறுத்தை கட்சிகள் ஒரு பிரம்மாண்டமான ஒரு மாநாடை வந்து நடத்தியிருக்காங்க. அந்த மாநாடுக்கு தலைப்பு என்ன வச்சிருக்காங்க அப்படின்னா, வெல்லும் சனநாயகம், சிறுத்தைகளின் அடுத்த பாய்ச்சல் அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு வந்து வச்சிருக்காங்க. என்னது? வெல்லும் சனநாயக மாநாடு, சிறுத்தைகளின் அடுத்த பாய்ச்சல் அப்படிங்கிறதான் அந்த மாநாட்டுக்கான தலைப்பு. ஜனநாயகத்துக்கு பதிலாக சனநாயகம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்காங்க. நம்ம வந்து விசாரிக்கும் போது ஜ அப்படிங்கிறது வடமொழி எழுத்து, அதனால தான் சனநாயகம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்னு சில பேர் விளக்கம் வந்து கொடுத்தாங்க. உடனே பாஜக என்ன கேள்விகள் எழுப்புறாங்க அப்படின்னா, இந்த மாநாடுக்கு சிறப்பு விருந்தினராக தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை கூப்பிட்டுருக்காங்க. ஸ்டாலின் அவர்களும் வந்திருக்காரு. அப்ப அந்த போஸ்டர்ல தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த இஸ் ஸ்டாலின் அவர்களுக்கு வரக்கூடிய அந்த இஸ் அப்படிங்கிறது வடமொழி எழுத்து தானே, அப்புறம் எதுக்காக அதை பயன்படுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்விகள் எழுப்ப, இந்த விவாதத்துக்கு மத்தியில இந்த மாநாடு குறித்த டிபேட்டு சோசியல் மீடியால தொடங்குனுச்சு. ரெண்டாவது டிபேட் என்ன அப்படின்னா, இந்த மாநாடை தொகுத்து வழங்கினது யாரு தெரியுமா? திராவிட அண்டா. என்னையெல்லாம் திராவிட சொம்புன்னு சொல்றாங்க, அப்படி சொல்லாதீங்க, என்னை திமுகவுடைய அண்டா இல்ல திராவிட அண்டான்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு செந்தில்வேல் சமீபத்தில் சொல்லியிருந்தார்ல, அந்த திராவிட அண்டா செந்தில்வேல் அவர்கள் தான் விசிகாவுடைய இந்த மாநாடை தொகுத்து வழங்கியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. சில வருடங்களுக்கு முன்னாடி நியூஸ் எயிட்டீன் சேனல்ல வேலை பார்க்கும்போது இவர் வந்து அரசியல் பின்புலம் கொண்டவராக இருக்காரு, அரசியல் சார்புடைய பேச்சுக்களை பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு அவர் மீது விமர்சனம் முன்வைக்கும் போது, நான் அப்படி கிடையாது, என்னுடைய குரல் வலைய நெரிக்க பார்க்குறாங்க, நசுக்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆவேசமாக பேசினாரு. நியூஸ் எயிட்டீன் நிர்வாகம் என்ன பண்ணாங்கன்னா, அவரை அந்த பணியிலிருந்து நீக்கிறாங்க. வெளியே வந்த பிறகு தமிழ் கேள்வி அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு இருபத்தி நாலு மணி நேரமும் திமுகவுக்கு ஆதரவாக, திமுகவுடைய கூட்டணி கட்சிகளுக்கு ஆதரவாக இப்போ வந்து வீடியோ வந்து போட்டுக்கு இருக்காரு. இதை தானே முன்னாடியும் சொன்னாங்க, இவங்க ஒரு கட்சியுடைய ஆதரவாக செயல்படுறீங்க, ஒரு கட்சியுடைய பின்புலத்தோட நீங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே சொன்னாங்க. அப்போ மட்டும் எதுக்காக ஓவரா பொங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இந்த கேள்விகளை எழுப்புறாங்க. இந்த கேள்வியிலையும் பெரிய டிபேட்டு நடந்துச்சு. இது ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்னா, இந்த மாநாட்டுக்கு திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் பல கட்சிகள் வந்து கலந்துக்கிட்டாங்க. உதாரணத்துக்கு ஆம் ஆத்மி பார்ட்டியுடைய தமிழக தலைவர் வந்து கலந்துக்கிட்டாரு, மனிதநேய மக்கள் கட்சி, கம்யூனிஸ்டு, திக, காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் இவங்கெல்லாம் வந்து கலந்துக்கிறாங்க. இதுல பெரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாநாடுக்கு வந்த கூட்டம் விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்தவர்கள் மிகப்பெரிய அளவுல இந்த மாநாட்டில் வந்து குவிஞ்சிருந்தாங்க. பிரம்மாண்டமான ஒரு மாநாடுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு கூட்டத்தை வந்து கூட்டி காமிச்சிருக்காங்க. யாரு அப்படின்னா விடுதலை சிறுத்தை கட்சி. இப்போ சோசியல் மீடியால ஒரு கேள்விகள் முன்வைக்கப்படுது. என்னன்னா, இன்னும் தேர்தலுக்கு ஒரு ரெண்டு மாசம் தான் இருக்கு. ரெண்டு மாசத்துக்கு முன்பாக இப்படி ஒரு பெரிய ஒரு மாநாடை விசிகா வந்து நடத்திருக்காங்க பார்த்தீங்களா, இதனுடைய பின்னணி காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிபேட்டு ஓடிக்கு இருக்கு. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, போன முறை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் விசிகாவுக்கு திமுக இரண்டு தொகுதிகளை மட்டும்தான் ஒதுக்கியிருந்தாங்க. அதனாலதான் தேர்தலுக்கு முன்பாக இவ்வளோ பெரிய ஒரு மாநாடை வந்து நடத்தி பார்த்துக்கோங்க, எங்ககிட்டையும் நிறைய தொண்டர்கள் வந்து இருக்காங்க, அதனால ரெண்டாயிரத்தி பத்தொம்போதை விட இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கூடுதல் தொகுதிகளை எங்களுக்கு ஒதுக்கணும் அப்படிங்கிறத மறைமுகமாக சொல்லக்கூடிய வகையில தான் இந்த மாநாடை விசிகா நடத்தியிருக்காங்க அப்படின்னு சில பேர் பதிவுகளை போடுறாங்க. எவ்வளவுதான் கூட்டம் கூடுனாலும் திமுக ஒரு விஷயத்துல கராரா இருக்காங்க. என்ன தெரியுமா? வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல கூட்டணி கட்சிகளுக்கு எந்தெந்த தொகுதிகளை வந்து ஒதுக்கணுமோ, எத்தனை தொகுதிகளை ஒதுக்கணுமோ அத்தனை தொகுதிகளை இந்த வாட்டி வந்து ஒதுக்கணும். கூடுதலாக ஒதுக்குறதுக்கு திமுகவுக்கு வந்து ஐடியா இல்லை அப்படிங்கிற அப்டேட் கிடைச்சிருக்கு. ஏன்னா திமுகவுடைய கூட்டணிக்குள்ள புது வரவாக இப்ப யார் வந்து ஜாயின் ஆயிருக்கிறது அப்படின்னா கமலஹாசன் அவர்கள் ஜாயின் ஆயிருக்காரு. மக்கள் நீதி மய்யம் கட்சி திமுகவுடைய கூட்டணியில வந்து சேர்ந்துட்டாங்க. இன்னும் அபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட் வரல. அப்ப மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கும் தொகுதிகளை வந்து கொடுக்கணும். அதன் காரணமாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எவ்வளவு தொகுதிகள் கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்டுச்சோ அந்த தொகுதிகள் தான் ஒதுக்கப்படும். எவ்வளவு கூட்டத்தை வந்து மாநாட்டில் வந்து கூட்டினாலும் இதுதான் ரிசல்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினருடைய ஐடியாவா இருக்கு, திமுக இந்த ஐடியால தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்கள் நிறைய பேர் பதிவுகளை போடுறாங்க. அதுல இந்த மாநாட்டில் வந்த தலைவர்களுடைய பேச்சு இருக்கு பார்த்தீங்களா, முழுக்க முழுக்க பாஜகவுக்கு எதிராக, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் annamalai அவர்களுக்கு எதிராக தான் அங்கே வந்த அரசியல் தலைவர்கள் வந்து பேசினாங்க. உதாரணத்துக்கு விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் thirumavalavan அவர்கள் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, ஜெயலலிதா அவர்கள் இல்லை, கலைஞர் கருணாநிதி அவர்கள் இல்லை, அதனால சடுகுடு ஆடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கத்துக்குட்டியை வந்து அனுப்பியிருக்காங்க, ஆட்டுக்குட்டியை அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு annamalai யை விமர்சனம் பண்ணியிருக்காரு thirumavalavan அவர்கள். மதிமுக கட்சியுடைய தலைவர் வைகோ இருக்காரு பார்த்தீங்களா, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எவ்வளவு annamalai வந்தாலும் தமிழகத்தில் வந்து பாஜக வந்து மலராது, தமிழகத்தில் பாஜகவை உள்ள வந்து கொண்டு வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வைகோ அவர்கள் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஸ்டாலின் அவர்கள் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, தமிழகத்தில் பாஜக பூஜ்ஜியம் ஜீரோ, அதனால தமிழ்நாட்டில் பாஜக பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் பாஜகவை வீழ்த்தினா அது பத்தாது, இந்தியா முழுவதும் பாஜகவை வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் அந்த மாநாட்டில் பேசியிருக்காரு. இப்படிதான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஸ்டாலின் அவர்கள் என்ன பேசினார்னா, B J P is more dangerous than corona, கொரோனாவை விட பாஜக கொடியது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் பேசியிருந்தாரு. எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி தமிழக அரசியல் களம் எப்படி தெரியுமா இருக்கும், திமுக அதிமுகவை பத்தி மட்டும்தான் பேசுவாங்க, மத்தியில் ஆட்சி செய்யக்கூடிய கட்சிகள் குறித்து விமர்சனங்களை முன்வைக்க மாட்டாங்க. அதிமுகவும் திமுக பத்தி மட்டும்தான் பேசுவாங்களே தவிர தேசிய கட்சிகள் இருக்கு பார்த்தீங்களா, அது குறித்து எந்த ஒரு டாக்கும் தமிழக அரசியல்ல பேச மாட்டாங்க. இந்த காவிரி இஷ்யூ வரும்போது டெல்லியில போய் மத்திய அரசாங்கத்தை நாங்கள் வந்து சந்திச்சோம், மத்திய அரசாங்கத்துக்கிட்ட இந்த கோரிக்கைகளை முன் வச்சோம், அதுக்காகவும் இல்லை பார்த்தீங்கன்னா இந்த புயல் பாதிப்பு வரும்போது மத்திய அரசாங்கத்துக்கிட்ட நிவாரண நிதி கேட்டோம், அதுக்காகவும் மட்டும்தான் மத்திய அரசாங்கத்துடைய பேரை வந்து பயன்படுத்துவாங்க தமிழக அரசியல்ல. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இதுதான் நிலைமையா இருந்துச்சு, பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா எந்த மேடை வந்து திமுக போட்டாலும் அதிமுகவை பற்றி பேசுறது கிடையாது. திமுகவுடைய இளைஞரணி மாநாடு சமீபத்தில் நடந்துச்சுல, அந்த மாநாட்டிலையும் அதிமுக குறித்து திமுகவுடைய தலைவர்கள் பேசினதை விட பாஜகவை பற்றி மட்டும்தான் பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. நேற்று விசிகாவுடைய மாநாட்டிலையும் பாஜகவையும் பாஜகவுடைய மாநில தலைவர் குறித்து தான் விமர்சனம் முன்வைக்கப்பட்டுச்சு. அதிமுக குறித்து யாரும் வந்து பேசல. இதுல இருந்தே தமிழகத்தில் பாஜக எவ்வளவு வேகமாக வளர்ந்துக்கு இருக்கு, annamalai தமிழகத்தில் பாஜகவை எவ்வளவு வேகமாக வளர்த்துக்கு இருக்காரு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட வந்து ப்ரூவ் ஆகுது அப்படின்னு பாஜக பதிவுகளை போட்டுக்கு இருக்காங்க. இதெல்லாம் தான் நேற்று விசிகாவுடைய அந்த மாநாட்டில் வந்து நடந்த நிகழ்வுகள். இது குறித்து உங்களுடைய பார்வைகள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அந்த மேடையில் பேசின அரசியல் தலைவர்களுடைய கருத்துக்கள் குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.